ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் D.mart போயிட்டு. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. போன வருஷம் போனோம். அதோட இந்த வருஷம் தாங்க எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டே போனார். சரி, நேற்று ஃபுல்லாக அவருக்கு ஒர்க்கு அப்படி இப்படி ஃபால்ட்டு ஃபால்ட்டுன்னு போயிட்டு இருந்தாருங்களா. நாங்கள் கட்டாயப்படுத்தி கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது, வாங்க போகலாம், வெயிலாம் குறைஞ்சிச்சு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் போல் கிளம்பி போனாங்க. ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் போனோம். மூணு மணிக்கெல்லாமே அவ்வளோ மப்பு நல்லா மூடிட்டு இருந்தது வானம். நாங்கள் பார்த்தீங்கன்னா ரேப்பிடோவில் தாங்க போனோம். நூறுரூபாலேருந்து நூற்றி பத்து ரூபாக்குள்ளே தான் அது ரேப்பிடோ நம்மளுக்கு வந்தது. அதுவும் போட்ட உடனே நம்மளுக்கு வந்தது டக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் இங்கேருந்து நம்ம கிளம்பி போயிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போலே போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். பக்கத்துலேயே நம்மளுக்கு டிமார்ட்டு, அதனால் போயாச்சு. போயிட்டு நான் வந்து நிறைய பயங்கரமாலாம் எதுவும் வாங்கலைங்க. ஏன்னா நாங்கள் வீக்லி வீக்லி வந்து நாங்கள் மளிகை சாமான் வாங்கிடுவோம், தேவையானதை வாங்கிடுவோம். நான் மொத்தமாகவும் வாங்கி கொட்டி வைக்க மாட்டேன். எனக்கு வார வாரம் எதெல்லாம் காலி ஆகுதோ அந்த மாதிரி நான் வாங்கிப்பேன். அதுவும் வீட்டு பக்கத்துலேயே ஹோல்சேல் கடை இருக்காங்க, வாங்கிப்பேன். சரி, நம்ம D.mart வந்திருக்கோம், முக்கியமான பொருள் மட்டும் வாங்கிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில பொருட்கள் ஆஃபரில் கிடைக்கும். ரைஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்ம வாங்குற அளவுக்கு இருக்கும், நல்லா சூப்பராகவே. எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா கம்மியாக தான் இருக்கும். பிஸ்கெட்லாம் பத்து ரூபா பாஞ்சு ரூபா அளவுக்கு குறைஞ்சி சூப்பராக இருந்தது. ஆக்சசரிஸு ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அதுவும் இப்போ ஸ்கூல்னு ஒரு ஒரு மாதத்துல ஸ்கூல் ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு lunch box, school bags, shoes நிறைய சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் டாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களை கவர்ற மாதிரி பாலு, காரு, பியானோ இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. பக்கெட்டு பிளாஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா பக்கெட் பக்கெட்டி ஐட்டம்ஸ்லாம் கலர்ஃபுல்லாக இருந்தது, நிறைய இருந்ததுங்க. நான் வந்து நிறையலாம் வாங்கலை. பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ் வாங்கினேன். அப்புறம் பசங்க வந்து அந்த ஸ்மைலி இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நம்ம அடிக்கடி வீட்லேயே ஏதாச்சும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோமா, சரி குழந்தைங்க கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையானதும் வாங்கி கொடுத்தாச்சு. அதுவும் பாப்பா என்ன கேட்குறாலோ அவர் கேட்ட உடனே இப்போ வாங்கி கொடுத்துட்றாரு அவங்க அப்பா, அதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அப்புறம் சாக்லேட்ஸ் வந்து ஒரு சில சாக்லேட்லாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப ரேர் தாங்க அவங்க. ரொம்ப அந்த சாக்லேட் சாக்லேட் நிறைய சாப்பிட மாட்டாங்க, எப்பயாச்சும் தான். சரி, இங்கே போனப்போ கொஞ்சம் கம்மியாகவும் இருந்தது. ஆனால் பர்பி ஐட்டம்லாம் கூட சூப்பராக இருந்ததுங்க. அது உடம்புக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு பர்பிலாம் கூட வாங்கி கொடுத்தோம். வேர்க்கடலை எள்ளு பர்பிலாம் வாங்கி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி கொடுத்தேன். அப்புறம் ரைஸ் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸ்லாம் செம்மையாக இருக்குது, கண்டிப்பாக வாங்கலாம். விமன்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா பேடெலாம் கூட நம்ம விஸ்பர் ஐட்டம்லாம் கூட பார்த்தீங்கன்னா பல்காக இருக்குது, நம்ம கம்மியாகவும் இருக்குது. நான் ஒரு சில எனக்கு தேவையான ஐட்டம்லாம் சூப்பராக வாங்கியிருக்கேன். எனக்கு டைம் இருக்குது சொல்ல அதை நான் உங்களுக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு நான் வீடியோவில் உங்களுக்கு சின்ன சின்ன வீடியோவாக நான் எடிட் பண்ணி போடுறேன். என்னால் லாங் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அலோட் பண்ண மாட்டாங்க லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு, எடுக்காதீங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. சப்போர்ட் பண்ணுறதுக்கு thank you.